வரணும், நம்ம இவங்க பக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு சந்தோஷம். எல்லா காரியங்களும் வந்து இவங்க பக்கத்தில் இருந்தால் நம்ம சாதிச்சிடலாம். சரியா? நம்ம ஆசைப்படுற நபர் பக்கத்தில் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? பக்கத்தில் இருந்தாலே போதும். சில விஷயங்களை வந்து மலையாக தெரியறதெல்லாம் வந்து நம்ம துரும்பாக தூசியாக நம்ம தட்டி கிடாது இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் நிலைகளாகப்பட்டது ஏற்படும் இல்லையா? அந்த காரணத்தால் பக்கத்தில் இருந்தால் எல்லாத்துக்குமே நீங்கள் செஞ்சிருவீங்க, சமாளிச்சிருவீங்க இல்லையா? அந்த காரணத்தினால இந்த மாதிரி கொடுங்க. சாப்பாட்டில் வந்து கலந்து ஒரு மூணு மூணு சிட்டிகை வந்து கலந்து கொடுத்துக்குங்க. சரியா? கலந்து கொடுத்துட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த கொட்டைப்பாக்கு எவ்வளோ இருக்கோ டைம் கொஞ்சமாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொடுத்துட்டு வாங்க. தானாக ஒரு மூன்று நாட்கள்லையோ நான்கு நாட்கள்லையோ உங்கள் மேலே அவங்க பிரியமாக வர்றதுக்கான வழிகள் இருக்கும். எல்லாம் நீங்கள் நினச்ச ஆசை, எந்த விஷயங்களுக்காக நீங்கள் ஆசைப்பட்டு இந்த காரியங்களை வந்து நீங்கள் செஞ்சீங்களோ அந்த காரியங்களாகப்பட்டது அப்படியே நடக்கும். சரியா? அதனால் இந்த விஷயமாகப்பட்டது ஒரு நல்ல முறை.